கருணை என்னும் பேரன்பினால் கடையோனாகிய என்னையும் காவிய கவிஞராய் அடையாளம் கண்டு செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாக்களால் ஆன புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவிய தொடரை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் 393வது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் 394வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், கைகேயி காலம். தன்னை வெறுக்கும் மகனாக ராமன் நடந்து தனக்கு எதிராக செயல்பட்டு வனம் செல்லாமல் இருந்து அவனே நாட்டின் மன்னனாகி விட மாட்டானா என தயரதன் ஏங்குதல். பாடல் எண் 394. எதுவாகிலும் நடந்தே என் மகனும் எனை வெறுத்தே பொதுவான மக்களைப் போல் பொங்கி சினந்து எனை மறுப்பின் சதுர் நோய்மை தீமை கெட சத்தியமும் வனப்புறுமே அது ராமன் செய்யானே ஆயின் ஊரும் இனிப்புறுமே. இதுவே அந்த 394வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். எதுவாகிலும் நடந்தே என் மகனும் எனை வெறுத்தே என்ற முதல் வரிக்கான விளக்கம், கைகேயிக்கு தான் கொடுத்த வரங்களின் காரணத்தினால் சத்தியத்துக்கு கட்டுப்பட்டவனாய் தயரத மன்னன் அவளுக்கு எதிராக எதுவுமே பேச முடியாத நிலையில், நடப்பனவற்றை தன்னால் கட்டுப்படுத்தவும் இயலாத நிலையில், கடவுளின் செயலால் ஏதேனும் நடந்து அதன் காரணமாக தனது மகனாகிய ராமனும் தான் வனவாசம் செல்ல விரும்பாமல் அந்த வனவாசம் செல்வதற்கும் காரணமாய் திகழும் வரங்களை கொடுத்த தனது வார்த்தைகளையும் மதிக்காமல் அதனை எதிர்த்து செயல்பட்டால் பொதுவான மக்களைப் போல் பொங்கி சினந்து எனை மறுப்பின் தமக்கு எதிராக செயல்படும் தந்தையரின் வார்த்தைகளை மதிக்காமல் எதிர்த்து செயல்படும் பொதுவாக உலகத்தில் வாழும் அரிதான சில மக்களைப் போலவே ராமனும் கைகேயிக்கு கொடுத்த வரத்தின் காரணமாக தனக்கு எதிராக செயல்படும் தந்தையாகிய தன்மேல் பொங்கி வரும் பெருஞ்சினத்தின் காரணமாக தனது வார்த்தைப்படி நடக்க மறுத்தால் சதுர் நோய்மை தீமை கெட சத்தியமும் வனப்புறுமே. சதுர் நோய்மை என்னும் தந்திர உபாயத்தினால் விளைந்த நோய்மை என்னும் துன்பக் கேட்டினை ராமனுக்கு விளைவிக்கும் வனவாசம் என்னும் தீமையானது நிகழாமலே தடுக்கப்படும் என்பதனால், அதன் காரணமாக சத்தியமும் தனக்கு கேடு எதுவும் விளைந்து விடவில்லை என்று தன்னைத்தானே மெச்சி தனது வனப்பு என்னும் அழகினை மேம்படுத்தி பெருமைப்படும் நிலையினை அடையும். அது ராமன் செய்யானே ஆயின் ஊரும் இனிப்புறுமே. ஆனால் நடைமுறையில் எந்த காரணத்திற்காகவும் எக்குற்றம் நிகழ்ந்தாலும் தனது மகனாகிய ராமன் தன்னை எதிர்க்கவும் துணிய மாட்டானே. ஒருவேளை அவ்வாறு ராமன் தந்தையாகிய தன்னை எதிர்த்து செயல்பட்டு தான் வனம் செல்ல மறுத்தான் என்றால் அதை கேட்டு இந்த அயோத்தி மாநகரமும் இந்த கோசல நாடும் மிகவும் இனிப்பான செய்தி என்று அதை ஏற்று இனிப்பான செய்தியை கேட்டு மகிழ்வதைப் போலவே இந்நாடும் ராமனுக்கும் அந்த இனிப்பினை கொடுக்கும் நோக்கத்தில் தானே இனிப்பாக மாறி நின்று மகிழுமே என்று எண்ணி தயரதன் ஏங்கி போனான். இதுவே இந்த 394வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 395வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.